Hi friends,
hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
இப்பெல்லாம் இந்த மாதிரி கேட்கறதுக்கு கூட அடுத்த நாள் நம்ம உயிரோட இருப்போமாங்கிறதே டவுட் ஆயிருச்சு. ஏன்னா நடக்கிறதெல்லாம் அப்படி இருக்கு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அகமதாபாத்தில் பிளெயின் கிராஷ் ஆனதுலேருந்து ரொம்ப பயமாக இருக்குது. எந்த நேரத்தில் என்ன நடக்குமோன்னு நினச்சி ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது.
ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளையும் கடக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சவாலாக இருக்கு. ஸோ நாம இருக்கிற நாள் வரைக்கும் யாருக்கும் பாரமா இல்லாம, யாரையும் ஹர்ட் பண்ணாம, யாரையும் ஹேட் பண்ணாம எல்லாருக்கும் அன்பை மட்டுமே கொடுப்போம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு இந்த தேவையில்லாத வன்மம், தேவையில்லாத வெறுப்பு? ஏன்னா நம்மளே அடுத்த நாள் உயிரோடு இருப்போமாங்கிறதே சந்தேகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நாம் ஏன் அடுத்தவங்களுக்கு சாபம் விடணும்? ஏன்னா இந்த உலகம் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பித்ததும் ஆரம்பித்தது கேட்குற பார்க்குற நியூஸ் எல்லாமே இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி நைட்டு தூங்கி நாளைக்கு காலைல கண் முழிச்சு எந்திரிச்சாவே நம்ம ஏதோ சாதிச்சிட்டதா ஒரு ஃபீல் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அழகில் நமக்கு எதுக்கு லட்சியம்? கிடைக்கிற ஒவ்வொரு நாளையும் நம்ம நம்ம சந்தோஷத்துக்காக பயன்படுத்துவோம். நாமளும் சந்தோஷமாக இருப்போம், நம்ம கூட இருக்கவங்களையும் சந்தோஷமாக வச்சுப்போம். நம்ம சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் நிறைய சின்ன சின்ன ஆசைகள்லாம் பட்டு அதை ஏதோ ஒரு காரணத்துக்கு தள்ளி வச்சுருப்போம். அந்த சின்ன சின்ன ஆசை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நிறைவேற்றிக்கோங்க. அட்லீஸ்ட் அந்த சின்ன சின்ன ஆசையாவது நம்ம அனுபவித்த சந்தோஷம் நம்மளுக்கு இருக்கும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு சின்ன சின்ன ஆசையவாது நம்ம நிறைவேற்றிப்போம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் உயிரோடு இருந்தோம்னா நம்ம கண்ட பெரிய பெரிய கனவெல்லாம் நினைவாக்குவோம். இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, நடக்கிறது அப்படி இருக்கு.
ஏன்னா ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணாத ஆக்சிடெண்ட் ஆகணும்லாம் இல்லை. சும்மா நம்ம ஹாஸ்டலில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தாவே போதும். Mister Yamadharman excuse me may I கம்மின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுவார்.
அந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்லாம் என்ன பண்ணாங்க சொல்லுங்க? அவங்க பாட்டுக்கு செவனேன்னு உள்ள உட்காந்து படிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எதிர்பாராத விதமா ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அதான் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு உறுதியாக எதுவுமே சொல்ல முடியாது. அதனால தான் கிடைக்கிற ஒவ்வொரு செகண்ட்ஸுமே நம்ம சந்தோஷத்துக்காக பயன்படுத்திப்போம். நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட, நம்மளோட அன்பானவங்க கிட்ட அன்பான வார்த்தைகளா பேசி அவங்களே சந்தோஷப்படுத்துவோம், நம்மளும் சந்தோஷமா இருப்போம். <laughs> ரொம்ப நேரமா நாங்க எது எதையோ பேசி உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். எதுக்கு உங்ககிட்ட பேச வந்தேங்கிறதே மறந்துட்டேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃபேமிலியோட ஒரு get together party.
So இன்றைக்கி எங்களால் வீடியோ மேக் பண்ண முடியல.
நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வரும். அது மட்டும் இல்லை,
நாங்கள் நியூ ப்ராஜெக்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அதாவது புது ஸ்டோரி. ஸோ அன்பாலே அழகான வீடு கூடிய சீக்கிரத்தில் முடிய போகுது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நியூ ஸ்டோரி கொஞ்சம் கதை வித்தியாசமாக நல்லா இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது வரைக்கும் வந்த கதையில் மோஸ்ட்லி நாங்கள் ரெண்டு பேர் தான் லீடாக இருந்திருக்கோம். ஆனால் இந்த ஸ்டோரியில் வேறு ரெண்டு பேர் தான் ஹீரோ ஹீரோயின்.
ஆனால் நாங்களும் இருப்போம், ஒன் ஆஃப் the கேரக்டராக அந்த ஸ்டோரியில் இருப்போம்.
அதில் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பேர் யாருன்னு தானே கேட்குறீங்க? நான் அட்மின் கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். இதோ பாருங்க அட்மின்னு, நீங்கள் எத்தனை ஸ்டோரி வேணாலும் போடுங்க, ஆனால் எனக்கு பேரா என் கண்ணன் தான் வேணும்னு சொல்லிட்டேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது சரிதானே?
ம் ம் ஸ்டோரியை மாற்றும் போதாவது ஜோடியை மாற்றலாம்ல. இந்த அட்மினுக்கு வேற வேலையே இல்லை. எப்போ பாரு எங்க ரெண்டு பேர்த்தையே தான் ஜோடியா போட்டுட்டு இருக்கு.
எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் பேசினது என் காதில் விழுந்துருச்சு.
ஆ, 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 அது
மவனே, சாவடிச்சிருவேன் உன்னைய.
இல்ல, அ- அது இல்ல பொண்டாட்டி.
டே மவனே, மழுப்பாத. டே மவனே, இந்த ஸ்டோரியில் மட்டும் இல்லை, இந்த சேனலில் எடுக்கிற எல்லா ஸ்டோரியிலையும் நான் தான் உனக்கு பேரு. மைண்ட் it.
அ- அதான் பொண்டாட்டி, நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு தான் நான் அட்மினுக்கு thanks சொல்லிட்டு இருந்தேன்.
ம், அப்படியா?
அடியே ஆமா பொண்டாட்டி, நான் சொல்றதெல்லாம் உண்மைதான், நம்பு. நான் சொல்றத நம்பலைன்னா நீ அவங்க கிட்டே கேட்டுப்பாரு.
இவன் சொல்கிறதுலாம் உண்மையா? என்னது பொய் சொல்கிறானா? எனக்கு தெரியுமே. டேய் ஃப்ராடு புருஷா, என்கிட்டே பொய் சொல்றியா நீ? சாவடிச்சிருவேன் உன்னைய.
சரி சரி, நம்ம சண்டையெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம். அவங்க கிட்ட என்ன சொல்ல வந்தோமோ சொல்லிட்டு போயிடலாம்.
ம் சாரிங்க, இவன் பண்ண வேலையில் நான் என்ன சொல்ல வந்தேனே மறந்துட்டேன். ஸோ நம்ம சேனலில் புதுசாக ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. என்ன மாதிரியான ஸ்டோரி, ஸ்டோரியோட நேம் என்ன, எல்லாத்தையும் சீக்கிரமாக நாங்கள் ரிவீல் பண்ணுறோம். அந்த நியூ ஸ்டோரிக்கு நீங்கள் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து தான் நாங்கள் கண்டினியூவாக ஸ்டோரி போட போகிறோம்.
நாங்கள் இந்த ஆப்பில் ரீசார்ஜ் பண்ணி இன்னும் ஒன் ஃபார்ட்டி டேஸ் இருக்கு. அந்த ஒன் ஃபார்ட்டி டேஸ்க்குள்ளே நாங்கள் அந்த நியூ ஸ்டோரியை போடுவோம்.
நீங்கள் அந்த நியூ ஸ்டோரிக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸை வச்சு தான் நாங்கள் மேலும் ரீசார்ஜ் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்க போகிறோம். உண்மை சொல்லணுன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி மூணு வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த லாபமுமே கிடைக்கல. ஆப்புக்கும் மொபைலுக்கும் ரீசார்ஜ் பண்ணி காசு வேஸ்ட் ஆனது தான் மிச்சம்.
அந்த அளவுக்கு வியூஸும் கிடையாது. சரி, சேனலை ஸ்டார்ட் பண்ணிட்டோமே, விடக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் சொல்கிறோம், நாங்கள் இப்போ போட போகிற நியூ ஸ்டோரிக்கு நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸை வச்சு தான் கண்டினியூவாக போடலாமா வேணாமா நாங்கள் டிசைட் பண்ணுவோம்.
அப்போவும் வியூஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா நாங்கள் செகண்ட் சேனலில் சாங்ஸ் எடிட் பண்ணி போடுற மாதிரி இந்த சேனல்லையும் சாங்ஸ் எடிட் பண்ணி போடுவோம். அவ்வளோதான். ஸோ நாங்கள் கண்டினியூவாக ஸ்டோரி போடலாமா வேணாமாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த ஒன் மந்த்து ஸ்டோரி போடாத டைம்லேயும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.
அது மாதிரி இன்றைக்கி வீடியோ வராது, நாளைக்கு தான் வரும். அடுத்து புது ஸ்டோரியோட டைட்டிலோட உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம். Bye friends.
bye Friends.
சரி, அவங்களுக்கு பாய் சொல்லியாச்சு.
ம்
நம்ம பாக்கிய பேசி தீர்த்துக்கலாமா இல்லை தீர்த்துட்டு பேசலாமா?
என்னது, எஸ்கேப்?
<laughs> டேய் புருஷா நில்லு, மாவனே உனைய. டேய் நில்லுடா.